வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு காயம் பட்டா ஏன் சீக்கிரமா குணமாகறது இல்லை, இதை பத்தி பார்க்க போறோம். இது சில முக்கியமான காரணங்களும் இருக்கு. அது என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் போட எனக்கும் மோட்டிவேட்டா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காயம் மாறாம போறதுக்கு முக்கிய 4 காரணங்கள் இருக்கு. காரணம் 1, உயர் ரத்த சர்க்கரை அளவு. சர்க்கரை அளவு அதிகமா இருக்கிறதால ரத்த நாளங்கள் சேதமடையுது. இதனால ரத்த ஓட்டம் குறைய வாய்ப்பு இருக்கும். நம்ம உடம்புல காயம் மாறணும்னா ரத்தத்துல இருக்க சில பொருட்கள் முக்கியமா தேவைப்படுது. அதை தான் குளோட்டிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா ஆக்சிஜன், பிளேட்லெட்டுகள், பிளாஸ்மா புரதங்கள் மற்றும் ஃபைப்ரின். இது எல்லாமே ரத்த ஓட்டம் மூலமா தான் காயப்பட்ட பகுதிக்கு போகும். ரத்த நாளங்கள் டேமேஜ் ஆனதால இதுங்க காயப்பட்ட பகுதிக்கு போகாம லேட் ஆகும். இதனால காயம் சீக்கிரமா குணமாகிறது தடுக்கப்படுது. இதுவரை இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா காயம் ஏற்பட்டா என்ன செய்யணும் அப்படின்னு இந்த வீடியோ லாஸ்ட்ல சொல்லியிருக்கேன். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காரணம் 2, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. டயபெட்டிஸ் இருக்கவங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கம்மியா இருக்கும். அதனால காயப்பட்ட பகுதியில பாக்டீரியா, பூஞ்சைகள் அதிகமா வளரும். அதோட சேர்ந்து அதோட இறந்து போன நம்ம ஸ்கின் செல்களும் சேர்ந்து இன்ஃபெக்ஷனா மாறுது. அதனாலதான் புண் இன்னும் பெரிதா வளரும். இதை குணப்படுத்த முடியாம அந்த பகுதியை அறுவை சிகிச்சை செஞ்சு வெட்டி எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். காரணம் 3, நரம்பு சேதம். நீண்ட காலமா சர்க்கரை நோயால நரம்புகள் பலவீனம் அடையும். இதனால காயம் ஏற்பட்டா கூட நமக்கு தெரியாது, பெருசா வலியும் இருக்காது. அதனால கவனிக்காம விட்டுருவோம். காயம் பெரிதாகி விட்டாதான் நாம அதை கவனிக்கவே ஆரம்பிப்போம். இதுதான் டயபெட்டிக் ஃபுட் அல்சர் காரணமா இருக்கு. அதாவது காலில் புண்கள் ஏற்படுதுல, அதை தான் சொல்றேன். இந்த டயபெட்டிக் ஃபுட் அல்சர் பத்தி முழு வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, வீடியோ போடுறேன். காரணம் 4, பாதுகாப்பற்ற சிகிச்சை அல்லது பராமரிப்பு இல்லாமை. சரியான காய பராமரிப்பு செய்யாம விடுறதாலையும் காயத்துக்கு சரியான சிகிச்சை எடுக்காம நீங்களே வீட்டுல செய்யற வைத்தியங்கள்னால கூட குணமடைய தாமதமாகும். இல்ல இது குணமடையாம மிகப்பெரிய பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். சரி, காயம் ஏற்பட்டா என்ன செய்ய வேண்டும்? பிளட் sugarcontrol பண்ணணும். அதுக்கு மருத்துவர் சொல்ற மருந்துகளை மட்டுமே எடுக்கணும். மருத்துவர் சொல்ற ஃபுட் டயட் மட்டுமே ஃபாலோ பண்ணணும். காயம் ஏற்பட்டா டாக்டர் கிட்ட சீக்கிரமா போய் காட்டணும். காயம் ஏற்பட்ட பகுதியை தூய்மையா வைக்கணும். தவறாம நேரத்துக்கு காயத்துல ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கணும். ஸ்மோக்கிங், ஆல்கஹால் ட்ரிங்கிங் இந்த மாதிரி தவிர்க்கணும். இது அடிக்கடிக்கு பண்ணா ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். கை கால் பகுதியில அடிக்கடிக்கு கவனிச்சு பார்த்துக்கணும். ஏன்னா நீண்ட கால சுகர் இருக்கிறவங்க காயம் ஏற்பட்டா தெரியாம போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.